அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். HARI TN 23 VLOGS channel பார்க்குற அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இன்னைய தினம் வந்து குழந்தை வரம் கொடுக்கும் ஐயப்பன் இந்த ஆலயம் வந்து நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். வேலூர்லேருந்து சுமார் ஒரு 35 கிலோமீட்டர் வந்து நான் கடந்து வந்திருக்கிறேன். இந்த ஆலயத்தை பற்றி ஐயா சுவாமிஜி அவர்கள் இறுதியில் வந்து ஆலயத்தை பற்றி விரிவாக உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவார். வாங்க கோயிலுக்குள்ளார போகலாம்.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம், தேவன் பாதம், பகவானே, தேவனே, பகவான் சரணம், தேவன் பாதம், பகவானே, தேவனே, பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், தேவி பாதம், பகவதியே, தேவியே. பகவதி சரணம், தேவி பாதம், பகவதியே, தேவியே. பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன் நாமமே ஸ்மரணம் ஸ்மரணம் ஐயப்பா. பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. கரிமலை வாசா பாப விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கரிமலை வாசா பாப விநாசா சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
மகிஷி சங்காரா மதகஜவாகன சரணம் சரணம் ஐயப்பா. மகிஷி சங்காரா மதகஜவாகன சரணம் சரணம் ஐயப்பா. சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. 6 வாரமே நோன்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா. 6 வாரமே நோன்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோம். பாலபிஷேகம் உனக்கப்பா இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா. பாலாபிஷேகம் உனக்கப்பா இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
முத்திரை தேங்காய் உனக்கப்பா தித்திக்கும் நாமம் எமக்கப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா.
சாமி, உங்களை அறிமுகப்படுத்திங்க, இந்த இடத்தோட வரலாறு பற்றி சொல்லுங்கள் சார்.
சுவாமி சரணம். எல்லாம் வல்ல சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா திருவருளோடு நமது பாலூரார்பட்டி ஸ்ரீ சாஸ்தாபுரம் ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோயிலில் இன்று 7ஆம் ஆண்டு ஆண்டு விழா பூஜை இனிதே நடைபெற்றது. இத்திருக்கோவில் 2017 அன்று கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இத்திருக்கோவில் அமைவதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், முதலில் வயதான முதியோர்கள் சபரிமலை செல்ல முடியாதாலும், மாளிகைப்புறம் அதாவது பெண்கள் சபரிமலை செல்லக்கூடாதாலும் இத்திருத்தலம் இந்த இருவருக்காகவே முக்கியமாக அமைக்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் இருமுடியேந்தி 18 படிகள் கடந்து பகவானுக்கு நெய் அபிஷேகம் செய்யும் பாக்கியம் இத்திருத்தலில் அமைந்துள்ளது. ஆகவே மலைக்கு செல்ல முடியாத அன்பர்கள் நமது திருத்தலத்தில் வந்து இருமுடி சுமந்து நெய் அபிஷேகம் செய்கின்றார்கள். ஆகவே இத்திருத்தலத்தில் முக்கியமாக அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருத்தலத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டி வருபவருக்கு ஐயப்பன் அருளால் இனிதே ஒரு மணிகண்டனையோ மாளிகைப்புறத்தையோ இறைவன் அன்பளிப்பாக அளித்து அதை இங்கு வந்து எடைக்கெடையாக வெல்லம், சர்க்கரை, அவுள் இவை அனைத்தும் பக்தர்கள் அளிக்கின்றார்கள். அந்த ஒரு முக்கியமான சக்தி இங்கே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சபரிமலையில் நடப்பது போல் அனைத்து பூஜைகளும் இங்கு பின்பற்றப்படுகின்றன. முக்கியமாக பங்குனி உத்தரம், சித்திர விஷுகனி, திருவோணம் மற்றும் மண்டல காலங்களில் 48 நாட்களும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மகர ஜோதி அதேபோல் வருகின்ற ஜனவரி மாதம் 15ஆம் தேதி, அதாவது தை 1 பொங்கல் அன்று நமது திருக்கோயில் எதிரில் உள்ள ஸ்ரீ சாஸ்தா மலையில் மகர தீபம் ஏற்றப்படும். அதற்கான ஆபரண பெட்டிகள் 14ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் நமது குடியாத்தம் படவேடம்மன் திருக்கோயிலிருந்து புறப்பட்டு ஊர்வலமாக வருகின்றது. ஆகவே அனைத்து பக்தர்களும் அன்பர்களும் நெஞ்சங்களும் ஐயப்ப சுவாமிமார்களும் தாய்மார்களும் இத்திருத்தலில் வந்து பகவானுடைய திருமேனி கண்டு தங்களின் குறைகளை சொல்லி அவனிடத்தில் நல்லருள் பெற்று வளமோடு வாழ வேண்டுகிறோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம். இந்த திருத்தலத்துக்கு வரும் மார்க்கங்கள் வேலூரிலிருந்து 35 கிலோமீட்டரு, அதாவது மாதனூர் வந்து ஒடுகத்தூர் ரோடு நேஷனல் ஹைவேஸிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டரு இத்திருத்தலம் அமைந்துள்ளது. ஆம்பூரிலிருந்து 15 கிலோமீட்டரும் நமது குடியாத்தத்திலும் 15 கிலோமீட்டரும் உள்ளன. இக்கோயிலில் வரும் நேஷனல் ஹைவேஸுக்கு மிக அருகில் உள்ளது, 4 கிலோமீட்டர் தூரத்தில். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.